ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
மதுரையில நேற்று சிறப்பாக முருக பக்தர்கள் மாநாடு நடந்து முடிஞ்சிடுச்சு. நீதிமன்றத்தினுடைய நிபந்தனைகளை எவ்வளவு தூரம் கடைபிடித்தார்கள் என்பதை ஆய்வு செய்தவர்கள் தான் சொல்லணும். அரசியல் தீர்மானம் அப்படின்னு தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. அரசியல் தீர்மானமாக சொல்லாம இந்து மக்கள் ஒற்றுமையை காட்டும் வாக்கு வங்கியை உறுதி செய்யணும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்து சமய அறநிலையத்திலிருந்து கோவில்களை விடுவிக்க வேண்டும்னு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அதனால இது எது அரசியல், எது அரசியல் இல்லை, நீதிமன்றங்களுடைய நிபந்தனைகள் அரசியல் சார்ந்தவையா, அரசியல் சார்பு இல்லாம நடத்தணும்னு சொன்னதனுடைய உண்மையான பொருள் என்ன, இப்படி பல்வேறு கேள்விகள் அதை சுத்தி வருது சார். நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, இவங்க ஒரு வால் போஸ்ட் ஊரெல்லாம் ஒட்டியிருந்தாங்களே, திராவிடத்தை ஒழிப்பதுதான் நோக்கம்னு சொல்லி.
நோக்கம்னு. ஆமா
முருகன் வந்து திராவிடன் தானே? அதுல ஏதாவது
சார், அது வந்து Tamil வர்சஸ் திராவிடம் Politics க்குள்ள வருமா? Tamil கடவுள் முருகன் அப்படின்னு சொல்றதுனால
அப்படியும் கொண்டு வருவாங்க. என்னுடைய நியூக்ளியர் ஃபேமிலி நானும் என்னுடைய மனைவியும், என்னுடைய லார்ஜர் ஃபேமிலி வந்து எங்க அப்பா, அம்மா, நானு, என் மனைவி, என்னுடைய அண்ணன், தங்கை, இவங்க எல்லாரும்.
ஆமா ஆமா.
இப்போ இந்த கூட்டு குடும்பம் வந்து நியூக்ளியர் குடும்பத்திலிருந்து கம்ப்ளீட்டா வந்து சம்மந்தம் இல்லாம ஆயிருமா? அதனால தமிழருங்கிறது நாங்கள் வளர்ந்த ஒரு கிளை, திராவிடங்கிறது வந்து பொதுவான ஒரு அமைப்பு. அதுல வந்து சரி, அந்த சண்டைக்குள்ள நம்ம போக வேண்டாம், அந்த சண்டையை போடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இவங்க ஆரம்பத்திலிருந்தே இன்று முருகனை பிடிப்போம், 2026 தமிழகத்தை பிடிப்போம்னு நயினார் சொன்னாரு. அடுத்து வந்து வால் போஸ்ட் இது மாதிரி ஒட்டியிருக்காங்க.
ஆமா.
அடுத்து வந்து முருக பக்த மாநாட்டில் வந்து இராணுவத்துக்கும் பிரதம மந்திரிக்கும் ஆபரேஷன் சிந்தூருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இராணுவத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம், பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிப்பை பற்றி சில முக்கியமான வினாக்கள் இருக்கின்றன. அதை பற்றி பிரதமர் இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. முக்கியமா நான் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறது, நீங்க 200 கிலோமீட்டர் தள்ளி இங்க உள்ள வந்து நம்முடைய ஆட்களை வந்து 26 பேரை சுட்டு கொண்டிருக்காங்க. 3 பேரோ 4 பேரோன்னு சொல்றீங்க. காஷ்மீர்ல வந்து 3.5 லட்சம் ஜவான்கள் இருக்காங்க. இவங்க வந்து நடந்துதான் போகணும் அந்த 200 கிலோமீட்டர். அவங்களுக்கு ஆல் வெதர் கார் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஹெலிகாப்டர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ அவங்கள ஏன் பிடிக்க முடியல?
அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பிரதம மந்திரியால பதில் சொல்ல முடியல. மன்மோகன் சிங் உபயோகம் இல்லாத பிரதம மந்திரின்னு சொல்லுவாரு, இந்திரா காந்தி பிரயோஜனம் இல்லம்பாரு, நேரு யூஸ்லெஸ்ம்பாரு. மன்மோகன் சிங் காலத்துல நடந்த இந்த மாதிரி ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. ஒரே ஒருத்தனை தவிர மற்ற எல்லாரையும் சுட்டு கொன்னுட்டாங்களே. அந்த ஒருத்தனையும் வந்து கைது பண்ணி வச்சு அவன் பாகிஸ்தானின்னு சொல்லி நிரூபிச்சு இந்த பயங்கரவாத தாக்குதல் பாகிஸ்தானால் தான் நடந்தது அப்படின்னு ஐயன் திரிவர உலகத்துக்கு சொன்னாங்களே. இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் வந்து அந்த வந்தவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே. அதை பத்தி இவங்க உலகத்துக்கு வந்து ஐயன் திரிபர ஆதாரம் கொடுக்க முடிஞ்சதா அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அந்த டிஜிஎம்ஓ, பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ வந்து கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சினார் நம்ம டிஜிஎம்ஓட்ட, நிறுத்திருங்க போற நிறுத்திருங்க போற அப்படின்னு சொன்னாரு. அதனால நிறுத்திட்டோம்னு சொல்றீங்களே, அவ்வளவு அவங்க கெஞ்சிருந்தா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? போய் தொலை, போற நிப்பாட்டிடுறோம், இங்க வந்து சுட்டு கொண்டு போன அத்தனை வரையும் முதல்ல சரண்டர் பண்ணுவீங்க, இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்து நீ வெளியில போ அப்படின்னு இந்த ரெண்டு நிபந்தனை போட்டிருக்கணும்ல. எதுவுமே போடல. ஏன்? எதுக்காக போற நிப்பாட்டினீங்க? இந்த ரெண்டு கேள்விக்கும் பிரதம மந்திரி இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லல. போரில் அழிவுகள் சகஜம். ஏதோ ஒரு ரஃபேல் கீழே போயிருச்சுங்கிறதுக்காக வேண்டி நம்ம இந்திய இராணுவத்தையோ அல்லது நம்ம இந்திய அரசையோ குறை சொல்ல முடியாது. ஆனால் ரஃபேலை விட மிக திறமையான ஒரு போர் எந்திரம் கிடையாது, வான் எந்திரம் கிடையாதுன்னு நம்பப்பட்டதே, அந்த நம்பிக்கை இன்று மீறப்பட்டிருக்கிறதே, எதனால் அவசரப்பட்டு இந்த ரஃபேலை திரும்ப திரும்ப வாங்கி குவிச்சீங்க அப்படிங்கிற கேள்வி எழுமே. அதுக்கு என்ன பதில்? இந்த எந்த பதிலுமே சொல்லாத இந்த பிரதம மந்திரிக்கு எந்த கோணத்திலிருந்து வாழ்த்து தெரிவிக்கிறீங்க? அது ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டுல, முருக பக்தர் மாநாட்டுல கந்த சஷ்டி கவசம் பாடுங்க. TM Soundararajan அந்த காலத்துல இருந்து பாட்டு சொல்லி கொடுத்து, அழகான பாட்டு சொல்லி கொடுத்து, அற்புதமான பாட்டு. அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா பாடலையா? எத்தனை பாட்டு பாடியிருக்கு?
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், கல்லானாலும் திருச்செந்தூரில் கல்லாவேன்.
கற்பனை என்றாலும் கந்தனே உனை மறவேன். எப்படிப்பட்ட பாட்டு? ஆமா
ஏராளமான பாட்டு இருக்கு சார். அந்த ஒரு LP record அப்போ போடுவாங்க.
ஆமா ஆமா
2 பக்கங்கள்லயும் TMS உடைய பாடல்கள், அவ்வளவு பாடல்கள் இருக்கு.
ஆமா.
பட் இங்க வந்து அந்த நிபந்தனை அப்படின்னு நீதிமன்றம் போட்டது ஆம்பிகுவஸா இருக்குன்னு அர்த்தமா சார்? அல்லது இவங்களுடைய செயலை வந்து நீதிமன்ற அவமதிப்புன்னு கருத முடியுமா?
நீதிமன்ற அவமதிப்புன்னு கருத முடியும் ஒண்ணு. ரெண்டாவது தடவை இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தணும்னு இவங்க வரும்போது அதுக்கு தமிழக காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கலன்னா இது எங்களை வந்து வேணும்னே வஞ்சிக்கிறாங்கன்னு இவங்க சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை இவங்களே கொடுத்துருக்காங்க. இப்ப அதை நீதிமன்றம் சரியா பரிசீலிக்கும், அப்படி ஒரு நீதிமன்றத்துக்கு மறுபடியும் போச்சுன்னா அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். இவங்க கோயிலை காப்போம் குன்றத்தை காப்போம்னு சொல்லி சொன்னாங்க. நான் கேட்கிற கேள்வி, எந்த குன்றத்தை காக்க போறீங்க? எந்த கோயிலை காக்க போறீங்க? எந்த குன்றத்துக்கும் எந்த கோயிலுக்கும் இன்னைக்கு ஆபத்து வந்தது?
இந்த கேள்வி எழுது. இதுக்கு எந்த விதமான விளக்கமும் இல்லை. அப்புறம் பவன் கல்யாண் வந்து சினிமாக்காரர், அவருக்கு புரட்சி தலைவரை மறக்க முடியல. முருகன் தான் முதல் புரட்சி தலைவர்னு சொல்லிட்டார். இவருக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்
இல்ல, அது எம்ஜிஆர் குறை சொல்லணுங்கிறதுக்காகவா?
தெரியல. அடுத்து இவருக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி அவரை கூட்டு வந்தாங்க அப்படிங்கிற கேள்விக்கு வந்து பதில் இல்லை. அடுத்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து இந்து கோயில்கள் இருந்து அந்த கோயில்களை விடுவிச்சிடணும் அறநிலையத்துறையில இருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அறநிலையத்துறையை கொண்டு வந்தது திமுக கிடையாது. பழுத்த பக்திமான்களாக இருந்த நீதி கட்சிக்காரங்க, ரொம்ப பழுத்த பக்திமான்கள். இவர் பி.டி. ராஜன் வந்து நீதி கட்சியுடைய தலைவராக இருந்தார். அவருடைய மகன் வந்து பழனிவேல் ராஜன் வந்து இதுக்கு வந்தார், திமுகவுக்கு வந்தார். திமுகவுக்கு வந்த பொழுது அவர் நெற்றி நிறைய திருநீர் அணிந்துதான் அவர் வருவார். சட்டமன்றத்தில் சபாநாயகராக இருந்த போதும் சரி, பின்னாடி அமைச்சரான போதும் சரி, அவர் வந்து பெரிய பக்திமான். இது நம்ம ஐயப்பன் சாமி சிலை வந்து பழுதுபட்டுருச்சு. பழுதுபட்ட சிலைக்கு பதிலாக இன்னொரு சிலையை வைக்கணும்னா, அப்படி இன்னொரு சிலையை யாராவது வச்சா ஏத்துக்கிடுவாங்களாங்கிற பயம் இருந்த பொழுது அந்த கேரளத்திலிருந்து வந்தவங்க என்ன பண்ணாங்க, சார் இவர் நம்ம பி.டி. ராஜன் வந்து வேண்டுகோள் விடுத்தாங்க, நீங்க வந்து அந்த சிலையை ஏத்தி வச்சு ஊர்வலமா கொண்டு வாங்க, உங்கள் தலைமையில நடக்கும் போது அதுக்கு எந்த விதமான சந்தேகமும் வராது. அப்படிப்பட்ட பக்திமான் அவங்கெல்லாம் அந்த நீதி கட்சியில உள்ளவங்க தான் கோயிலுங்கிற பேர்ல சுரண்டல்கள் நடக்கிறத பார்த்து மனம் வெதும்பி இவைகளுக்கு கட்டுப்பாடு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறநிலையத்துறையை கொண்டு வந்தாங்க. இப்ப அறநிலையத்துறையில ஊழலே இல்லையா? நிச்சயமா ஊழல் இருக்கும். ஆனா அறநிலையத்துறை ஊழல் வந்து வெளியில வரும். ஏன்னா பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி வந்து அதை பார்க்கும், நம்ம கவர்மெண்ட் ஆடிட் வந்து அதுக்கு வந்து they are subject to government audit. இது மாதிரி எத்தனையோ கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அதனாலதான் அதுல நடக்கிற தவறுகள், அங்கும் இங்குமாக நடக்கிற தவறுகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. அத்த தனியார் துறைக்கு போயிட்டா என்ன தவறு எங்க வெளியில வரும்? அப்ப இவங்க எதுக்காக தனியார் துறையில கேட்கறாங்க? எங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்து நாங்க ஆட்டையை போட்டுக்கிறோம், என்ன அனாவசியமா கட்டு இது வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக தான் கேட்கறாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சிவன் சொத்து குல நாசம் அப்படின்னு எல்லாம் ஏற்கனவே பாதுகாப்பு இருக்குல்ல சார்?
அதை நம்பினவங்க எத்தனை பேருங்க? இப்ப எங்க பெரியப்பா ஒருத்தர் வந்து சிவன் கோயில்ல வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து ட்ரஸ்டியா இருந்தார். அவரு கூட நான் அவர் கையை பிடிச்சிக்கிட்டே போவேன். ஏன்னா அவருக்கு மாலையெல்லாம் போடுவாங்க. எனக்கு என்ன 4-5 வயசு இருக்கும். அவருக்கு மாலையெல்லாம் போடுவாங்க. அதில் நமக்கு ஒரு சந்தோஷம். அவர் கூட போனால் நமக்கு ஒரு மரியாதை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இத்தினூண்டு குட்டியை வந்து நானும் கூடவே போவேன். அவர் வந்து என்ன பண்ணுவார், கோயிலில் வந்து அந்நியாரம், நான் சொல்றது வந்து 56, 57, 43, 68 வருஷத்துக்கு முன்னாடி உண்டியலில் வந்து 2 ரூபாய் போடுவார். எனக்கு வந்து ட்ரஸ்டின்னு சொல்லி தெரியாது, அந்த அர்த்தமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நான் ஒன்று இவர்கிட்ட வந்து சொல்லுவேன், கோயிலுக்கு நீங்கள் தானே முதலாளி பெரியப்பா, நீங்களே எதுக்கு கோயில் உண்டியலில் 2 ரூபா போடுறீங்கன்னு சொல்லி கேட்பேன். அவர் என்ன சொல்லுவார், இல்லைப்பா பரிவட்டம் கட்டினாங்க, மாலை போட்டாங்க, அதில் ஒரு பூ நம்ம அறியாமல் நம்ம தலையில வந்து தங்கி நின்றோம், அது சிவன் சொத்து குல விநாசம் இல்லையா, அதனால அதுக்கு மேலே எவ்வளவு மரியாதை இருக்கோ எவ்வளவு மதிப்பு இருக்கோ அதை கொடுத்துட்டு வந்துடணும் அப்படி நினைச்ச பெரியவங்க இருந்தாங்க.
அப்படி இல்லவங்க இல்லாம இல்லை. ஆனா அப்படி நினைச்ச பெரியவங்களுக்கு மத்தியில தான் கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறவங்களும் இருந்தாங்க. ஆதி காலத்திலிருந்தே கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறது, அதன் மூலம் நல்ல வாழ்க்கை வாழ்றதுன்னு பல பேர் இருந்தாங்க.
ஓ.
அதெல்லாம் பார்த்து மனம் வெதும்பித்தான் பக்திமான்கள் தான் இதை கொண்டு வந்தார்கள். அறநிலையத்துறை சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. இப்ப இவங்க வந்து சொல்றாங்க இதை எடுத்துருவோன்னு. எடுத்துட்டா சரி, அங்க நடக்கிறதுக்கு வந்து யார் பொறுப்பு, யார் கண்காணிப்பது? அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், இந்த கோயில் எங்க சொத்து எங்க சொத்துன்னு சொல்லி சொல்றாங்கல்ல சில பேர். நான் கேட்கிறேன், அந்த எங்கங்கிறது யாருங்க? யார் அந்த எங்கங்கிறதுல அடங்கியிருக்கீங்க? நீங்க வந்து சிதம்பரம் கோயிலை பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் கோயிலுக்கு வர்ற உண்டியல்ல வந்து பெரும்பாலும் வந்து நம்பிக்கை உள்ள ஏழை எளியவர்கள் போடுறாங்க. நாளைக்கு நீங்க வந்து அறங்காவலரா தனியா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஏன் இன்னைக்கு தான் தனியா தான் இருக்கு. அதுல எத்தனை இந்த ஏழை எளிய மக்களுடைய பிரதிநிதி எத்தனை பேர் இருக்காங்க? அதனால சுரண்டி பிழைக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி எல்லாம் தீர்மானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது மக்கள் வந்து பார்த்துக்கிடாம இருப்பாங்களா? நிச்சயமா பார்த்துக்குவாங்க. சொல்லாமல் இருந்தால் மக்களுக்கு தெரியாமல் இருக்காது. சொல்லக்கூடியவர்கள் இன்று அநேகம் பேர் இருக்கிறார்கள். அதனால இந்த ஜம்பம் எல்லாம் பலிக்காது. இந்த மாநாடுங்கிறது முழுக்க முழுக்க அரசியலை மனதில் வைத்து நடத்திய மாநாடுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இன்னைக்கு திடீர்னு முருகனை காப்பாற்ற வேண்டிய நிலை முருகனுக்கு வரவில்லை. மனிதன் வந்துதான் காக்க வேண்டும் என்ற நிலையில் கடவுள் என்றுமே இருந்ததில்லை. அதனால இதெல்லாம் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்வதற்காக போடுகின்ற வெளி வேஷம், அவ்வளவுதான்.
முழுக்க முழுக்க வன்முறை எண்ணங்களோடு சுற்றி திரியும் கும்பலிடமிருந்து Tamilnadu டையும் Tamilnadu மக்களையும் காப்பாற்ற வேண்டிய மாபெரும் கடமை முருகனுக்கு இருக்கு.
ஆமா,
முருகனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமா. இன்னொன்னு, இவங்க வால் போஸ்ட் அடிச்சிருக்காங்கல்ல, இது வந்து திராவிடத்தை ஒழிப்பதற்காகவோ அல்லது திராவிடத்தை அழிப்பதற்காகவோ முருகன் துணை நிற்பாங்கிற மாதிரி ஏதோ வால் போஸ்ட் அடிச்சிருக்காங்க.
முருகனுக்கு கடமை தான் இருக்கு.
இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திராவிட கொள்கைகள் அழியணும்னு நினைக்குதா? அங்க போய் வரிசையா போய் நின்றுருக்காங்க. இப்ப அவங்களே இதுக்கு பதில் சொல்லணும்.
ஆமா, அதுவும் சொல்லணும் சார், முக்கியமான விஷயம்தான். உதயகுமார், RB Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju போன்ற முருக பக்தர்கள் போய் அங்க அந்த மாநாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்கள அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள்னு பார்க்கணுமா? அவங்கள முருக பக்தர்கள்னு பார்க்க முடியாதா?
இல்ல, முருக பக்தர்கள்னு பாருங்க. ஆனா அது போட்டிருக்க வால்போஸ்ட் வந்து திராவிடத்தை அழிப்பதற்காக முருகன் துணை புரிய வேண்டும்னு போட்டிருக்கேன். அப்ப இவங்க போனவங்க அந்த அந்த நோக்கத்துக்காக சேர்த்தான மாநாடு நடத்துறாங்க. அப்ப இவங்களும் வந்து திராவிடம் அழிய வேண்டும் நினைக்கிறாங்களாங்கிற கேள்வி வரும்ல.
இவங்க அனைத்து இந்திய பாரதிய முன்னேற்ற கழகம் நடத்துறாங்களோ என்னவோ.
இருக்கும். பின்னேற்ற கழகம் நடத்துவாங்க.
அண்ணா முன்னேற்ற கழகம் நடத்தல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தல அவங்க.
<laughs>
அது போக மாநாட்டுக்கு பின்னால NDA ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு பேசுறாங்க.
எல்லாம் இந்த அப்துல் கலாம் பண்ணி வச்ச கோளாறுங்க. கனவு காணுங்கள்னு சொல்லிட்டு போனாரு. எல்லாருமே கனவு கண்டுகிட்டு தான் இருக்காங்க.
அதாவது அதனுடைய பொருள் வந்து இன்னொரு தீர்மானத்துல இருக்கு. நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்துக்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு தீர்மானம். வாக்கு வங்கி
வாக்கு வங்கியை நிரூபிக்கிறதுக்கு ஏன் முருகன் ஏதாவது எலெக்ஷன்ல நிக்கிறாரா?
தெரியலையே சார்.
ஆ.
வாக்கு
வாக்கு வங்கி.
வங்கியை நிரூபிக்க வேண்டும்னா யாருக்கு வாக்களித்து?
<laughs> ம்.
அது போக இன்னொரு கிளைமும் இருக்கு சார்.
இதெல்லாம் ஒரு
இந்து முன்னணி டைரக்டா கிளைம் பண்ணுது, Tamilnadu டில் ஆன்மீக புரட்சி ஏற்படுவதற்கு இந்த மாநாடு உதவும் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம முதல்ல ரஜினிகாந்தை நம்புனாங்க. ஆன்மீக அரசியல்னு அவர் பேசினாரு. அவர் கடைசியில் எனக்கு ஆன்மீகம் மட்டும் போதும்னு சொல்லிட்டு அவர் பிராண்ட் ஆன்மீகம் என்னங்கிறதே யாருக்கும் விளங்காது. அது வேற விஷயம். ஒதுங்கிட்டாரு. இப்ப மறுபடியும் ஆன்மீக அரசியல் கொண்டு வர்றதுக்கு முருகன் துணை புரிவார்னு சொல்லி சொல்றாங்க.
ஆன்மீகம்னா என்ன? முழுக்க முழுக்க மதம் சார்ந்த விஷயங்களை மட்டுமே ஆன்மீகம்னு சொல்றாங்களே, மதம் தாண்டிய ஆன்மீகம்,
இல்லை, ஆன்மீகம் மதத்தை தாண்டியது ஆன்மீகம்.
மதத்தை தாண்டியது ஆன்மீகம். அப்போ ஆன்மீக புரட்சின்னா இந்த மாநாடு எப்படி உதவும்? ஆன்மீக புரட்சி நடக்கணும், ரைட்டு. அதாவது மதத்தை மனிதம் சார்ந்த ஆன்மீகமாக இருந்தால் அந்த ஆன்மீக புரட்சி நடக்கணும். அதுக்கு இந்த மாநாடு எப்படி உதவும்னு இந்து முன்னணி சொல்லுது தெரியல.
இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆன்மீகம்ங்கிறது எட்டயபுரத்தில் பிறந்த பாரதி, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று பச்சை தமிழனாக பாடல் பாடிய பாரதி, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத திருநாடு என்று இந்திய குடிமகனாக மலர்ந்து, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று உலகத்திற்கே தன்னை சொந்தமாக்கினானே, பிரபஞ்சத்துக்கே தன்னை சொந்தமாக்கினானே, அது ஆன்மீகம்.
அனைத்து உயிரினங்களுக்குமா, அனைத்து உயிரினங்கள் மேலேயும் அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்றது ஆன்மீகம்.
ஆமா,
இல்ல யாரையாவது வீழ்த்தணும், அழிக்கணும், ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றது ஆன்மீகமா? அது எந்த ஆன்மீகத்துல வருது?
அவங்க பிராண்டா இருக்கும்.
சூர சம்ஹாரம் செய்வார் அப்படின்னு சொல்றாங்க மாநாடு. முருகன் வந்து திராவிடத்தை அழிப்போம்னா அதுதான் போல, சூரனை அழித்தது போல திராவிடர்களை அழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க போல தெரியுது. அதனால கடவுள் வந்து வன்முறையற்ற அன்பை மட்டும் போதிக்கிற கடவுளாக இல்லை அப்படின்னு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கோட் பண்ணி சொல்றவங்க இருக்காங்க சார். கண்ணனையே கிருஷ்ணனையே வந்து அவர் எங்க போர் நடத்த, போருக்கான ஆதரவானவர் தானே அவரு. போர் நிறுத்தம் அல்லது போரே கூடாதுன்னு சொல்றவரா அவரு? அவர் போர் செய்ய சொன்னவர் அப்படின்னு போருக்கு ஆதரவாக கிருஷ்ணரையே கூட கூப்பிட்டுக்கிறாங்க. அந்த மாதிரிதான் முருகனையும் கூப்பிட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
தீமைகளை ஒழிக்க வேண்டும், அதற்கு வன்முறை தவறல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இவங்க.
பகவத்கீதை ஒரு வார் லிட்ரேச்சர் தானுங்க.
வார் லிட்ரேச்சர் தான் சரி.
யுத்தத்தை சொல்லி கொடுத்தது தானே பகவத்கீதை. முதல்ல அர்ஜுனன் என்ன பண்ணா, மாதுலர் சோதரர் மைத்துனர் தாதையர் காதலின் நண்பர் கலைதர் குறவர் என்று என்னவர் இருத்தல் கண்டு இதயம் நொந்தோனாய் தன்னரும் தெய்வீக சாரதி முன்னர் ஐயனே இவர் மீது அம்பையோ தொடுப்பேன், வையகத்தரசும் வானகத்தரசும் போயினும் இவர்தமை போரினில் வீழ்த்தேன், மெய்யனில் நடுக்கம் மேவுகின்றது வார், கையினில் வில்லும் கழன்று வீழ்கின்றது, வாய் உலர்கின்றது, மனம் பதைக்கின்றது, வெற்றியை விரும்பேன், மேன்மையை விரும்பேன், சுற்றம் இங்கு அறுத்து சுகம் பெறல் விரும்பேன், என இவர் கொல்லினும் இவரை யான் தீண்டேன் எனப்பல கூறி அவ்விந்தரன் புதல்வன் கனப்படை வில்லை களத்தினில் எறிந்து சோர்வோடு வீழ்ந்தனன். அந்நியாரோ சுருதியின் முடிவாய் தேர்வையின் நின்றனம் தெய்வீக பெருமான் கண்ணபெருமான் புல்லிய அறிவோடு புலம்புகின்றனையால் அறத்தினை பிரிந்த சுயோதனாதியரை செருத்தினில் மாய்ப்பது தீமை என்கின்றாய், உண்மையை அறியாய், உறவையே கருதி பெண்மை கொண்டேதோ பிதற்றி நிற்கின்றாய். வஞ்சகர் தீயர் மனிதரை வருத்துவோர் நெஞ்சக தருக்குடை நீசர்கள் இன்னோர் தம்மோடு பிறந்த சகோதரராயினும் வெம்மையோடு ஒருத்தல் வீரர்தம் செயலாம். இதுதான் கிருஷ்ணன் சொன்னது. கொல்லுன்னு தான் சொன்னாரு.
வன்முறையை கருவியாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து கிருஷ்ணரை துணைக்கு வச்சுக்கிட்டாங்கன்னா வன்முறை சரியான வழிமுறை ஆயிடுமா சார்?
ஆகாது. இப்ப இந்த இதுல இந்த வேதம், இந்த மகாபாரதம் இதுல நமக்கு வந்து ஒரு கீழே வந்து நீரோட்டம் ஒன்று இருக்கு. அதாவது இவங்க வந்து தேவர்களை பத்தி எழுதுறது என்னென்ன அயோக்கியத்தனம் எல்லாம் தேவர்கள் பண்ணியிருக்காங்கன்னு எழுதியிருக்காங்க. அமிர்தம் கடையிறதுக்கு அசுரர்களை கூப்பிடுவாங்க, கூப்பிட்டுட்டு அவங்கள ஏமாத்திட்டு இவங்க மட்டும் சாப்பிட்டு போயிடுவாங்க. இவருடைய கௌதமனுடைய மனைவி அகல்யா மேல வந்து இந்திரன் ஆசைப்படுவாரு, ஆசைப்பட்டு போய் அந்த பெண்ணை ஏமாத்தி அடைஞ்சிருவாரு. இப்படியெல்லாம் எல்லாம் எழுதி வச்சதுக்கு அப்புறமும் தேவர்கள் தான் உயர்ந்தவர்கள், அசுரர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு போதிக்கிறதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ரொம்ப நம்ம வில்லேஜ் பாஷையில சொல்றதுன்னா, நாட்டாம 4 தப்பு பண்ணாலும் நாட்டாம நாட்டாம தாயா, அந்த ஆளுதாயா பெரிய மனுஷன் அப்படின்னு பெரிய மனிதர்களாக சில பேரை உருவாக்கி அவர்களுடைய தவறுகளை எல்லாம் நாம் கண்டுகிடவே கூடாது, அந்த தவறுக்கு அடிபணிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் இது எல்லாமே. வேதமும் சரி, இந்த மகாபாரதமும் சரி, ஏன் ராமாயணத்திலே வந்து ராமனை வந்து இவர் வந்து உன்னதமான ஒரு மனிதனா வந்து கம்பர் வந்து முயற்சி பண்ணாரு படைக்கிறதுக்காக வேண்டி, மனித குலத்துக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கட்டும், ஒருத்தர் உத்தமரா இருந்தாருன்னு சொல்லி. ஆனா கம்பரால 2 விஷயத்த மழுப்ப முடியலையே வால்மீகி ராமாயணத்திலிருந்து. வாலியை மறைந்திருந்துதான் கொன்றான் கம்பன், ராமன், உண்மை மறைக்க முடியல. யாரோ ஒருத்தன் சொன்னதை கேட்டு நல்ல ராஜாராமனாக இருக்க வேண்டும் என்ற ஆசையில் கெட்ட சீதாராமனாக இருந்தான், மனைவியை காட்டுக்கு அனுப்பினான். அடுத்து வந்து மனைவி வந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அங்க உட்கார்ந்திருந்தாளே அசோகவனத்துல சீதை, போர் முடிஞ்சோன்னு அவ வர்றா. வந்தா இவர் என்ன சொல்றாரு ராமர் வந்து, சத்திரனுடைய கடமைக்காக செஞ்சேன், அவ்வளவுதான், நீ போலாம். அவர் முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிச்சு இந்த வார்த்தையை சொல்றாரு.
அதை விட கீழ்த்தரமாலாம் சொன்னதா இவர் வால்மீகி எழுதியிருக்காரு. அங்க நம்ம போக வேண்டியதில்லை. அப்ப சொல்றது ஒண்ணுதான். உங்களை பெரியவன்னு சொல்ல பேர் ஏத்து.
கம்பர் கம்பர் எழுதுனதுலயே இவ்வளவு இருக்கு.
ஆமா, இவ்வளவு கம்பர் எழுதுனதே இருக்கு. இதுக்கு மேல கீழ்த்தரமா எழுதுனது வால்மீகி சொல்றதாக வால்மீகி எழுதியிருக்காரு. அது சொல்லக்கூட எனக்கு நாக்கு கூசுது. அதனால I don't want to say it. Valmiki வந்து ராமன் வந்து கடவுளா பார்க்கல, ஒரு மனிதனா பார்த்தாரு. ஆனா கம்பர் வந்து கடவுளா பார்த்தாரு. ரெண்டுக்கும் அடிப்படை வேறுபாடு. ஆனா தத்துவம் வந்து சித்தாந்தம் வந்து ஒன்னே ஒண்ணுதான். அதாவது பெரியவங்கன்னா அவங்க என்ன வேணாலும் அயோக்கியத்தனம் பண்ணலாம், அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது. <chuckles>
அது அயோக்கியத்தனம் அப்படிங்கிறது வந்து பின்னால தானே சார் வருது. அந்த அந்த புரிதல், அந்த மாதிரி ஒரு பார்வை எல்லாம் தொழில் புரட்சிக்கு பிறகு காலனிய எச்சமாகத்தானே நம்ம மனசுல நிக்குது.
ஆமா. ஆமா.
பாரதிய பண்பாட்டுல அதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லை தானே.
பாரதிய பண்பாட்டுல வந்து பெண்ணை உடன்கட்டை ஏற வச்சு அவ காலை அடிச்சு நொறுக்கி தீக்குள்ள போடுறது கூட பாரதிய பண்பாடு தாங்க.
ஆமா.
அப்படித்தானே வச்சிருந்தாங்க பண்பாட்டை. <chuckles>
Okay sir, நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.